சுதந்திர தின எதிர்ப்பு போராட்ட வழக்கு கிடப்பில். வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கிய சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று கிடப்பில் இடப்பட்டது. கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தினால் குறித்த வழக்கை கிடப்பிலிடுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் முன்பாக குறித்த போராட்டம் ஆரம்பமாகி இருந்தது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டமை தொடர்பில் 2023 ஆகஸ்ட் மாதம் வேலன் சுவாமிகள், MK Sivajilingam, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட 10 பேருக்கு எதிராக கிளிநொச்சி போலீசாரால் கிளிநொச்சி நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. மண்ணை காதலித்ததால் காதலர் தினத்தன்று தாம் விடுபட்டதாக வழக்கின் பின்னர் தவ திரு வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். எத்தனை வழக்குகள் வந்தாலும் இந்த மண் மீதான காதல் மாறாது என வழக்கு விசாரணைகளின் பின்னர் அவர் கூறியுள்ளார். உயிர் இருக்கும் வரை இந்த மண் மீதான காதலும் இன விடுதலையும் அதற்கான போராட்டமும் எப்பொழுதும் தொடரும் என வேலன் சுவாமிகள் தெரிவித்தார்.
இன்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றிலே வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி போராட்டத்திலே பங்கு பற்றியமைக்கான ஸ்ரீலங்கா போலீசாரால் தாக்கப்பட்ட வழக்கு இன்று நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த விதத்திலே கிளிநொச்சி சட்டத்தரணிகள் எங்கள் சார்பிலே ஆஜராகி இருந்தார்கள். அந்த விதத்திலே கிட்டத்தட்ட 2 வருடங்களாக நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வழக்கு இன்று கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. எங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் செய்கின்ற போராட்டங்கள் மீது ஸ்ரீலங்கா அரசினுடைய உத்தரவின் பேரிலே ஸ்ரீலங்கா போலீசார் அவ்வப்போது வழக்குகளை போட்டு மக்களுக்காக ஒரு பொது நிலையிலே, பொது நிலப்பாட்டிலே, அரசியல் நிலப்பாட்டிலே இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் இங்கே அரசியல் கட்சி பிரதிநிதி சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள சங்கத்தினுடைய தலைவி கலா அம்மா அவர்கள் மற்றும் மாவட்ட மட்ட தலைவிகள் எல்லோரும் இருக்கிறார்கள். இந்த விதத்திலே மக்களுக்காக போராடுகின்ற எங்களுக்கு தொடர்ச்சியாக பொய் வழக்குகளை போட்டு போட்டு இப்படி துன்புறுத்துவது, அச்சுறுத்துவது என்பது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.